தமிழகத்தை ஆண்ட பருவம் வன்னியகுல சத்திரியன். ஆனால் இதை மறைக்கப்பட்டு, வரலாறுகள் மறைக்கப்பட்டு மற்ற சமூகத்தினர் இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். வன்னியர் சங்கத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு இடைவெளி வந்தது.
நீங்க ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை அப்படின்றீங்க. ஆனா சீமான் சொல்லும்போது அஹ், தாழ்த்தப்பட்ட சமூகம், இப்ப எஸ்சி எஸ்டி இவங்க தான் வந்து ஆதி தமிழர்கள்
ஆமாம், ம் ராமசாமி படையாச்சார் நீங்கள் தான் செலவு வச்சீங்க, ஆனால் அரசு விழாவை அறிவிக்கல. அரசு விழாவை அறிவிக்கணும்னு முதல் முதல்ல கோரிக்கை வைத்த சட்டமன்றம் நான் தான். உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. தமிழ்நாட்டை ஆண்டவன் ராஜ பரம்பரை, அவன் வந்து வன்னியகுல சத்திரியன். அதனால் அது திருப்பி எங்களுக்கு வரணும்.
எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காருல்ல, அது ஒரு தலைவரோட.
இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அந்த கோரிக்கை. ஆனால் வந்து இன்னொன்று அந்த குடும்பமே அதை கேட்கலையே, வந்து அதை தவிர்த்து இருக்கலாம். நாங்கள் வந்து முதல்ல சொல்லும் போதே சொன்னோம், அதை வந்து அக்கௌண்ட்லேயே டைரக்ட் கிரெடிட் பண்ணியிருந்தா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காதுன்னு.
சொல்றீங்க இல்லையா?
நல்ல கேள்வி. நாங்கள் யாருடைய யாருடைய இடஒதுக்கீட்டையும் கேட்கல.
நூறு வன்னிய சங்க மகாசங்கம் இருக்கட்டும், ஆயிரம் இருக்கட்டும், ஆனால் எந்த வன்னிய மகாசங்கம் அரசால் அங்கீகரிக்கப்பட்டதோ அதுதான் உண்மையான மகாசங்கம். அது வந்து நான் மூணு நாட்களுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய ஐயா ஜெயராமன், முனைவர் ஜெயராமன் அந்த வன்னிய அந்த சொத்துக்களோட தலைவர் வந்து அங்கீகரிக்கப்பட்டதா கூப்பிட்டது யாரு? ராதாகிருஷ்ணன் கூப்பிட்டாங்க வன்னிய மகாசங்கத்துல இருந்து. அதே போல இவரு முத்துசெல்வனை கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி வந்து அங்கீகரிக்கப்பட்ட, ஏன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்டால் தான் அரசு அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பும் அவர்களுக்கு தேவையான தேவைப்பட்டால் நம்ம அரசாங்கம் நிதி கொடுக்குறோம், ஆனா அரசுக்கே தேவைப்பட்டால் சில நேரங்கள்ல நம்மளே நிதி கொடுக்கலாம். அப்போ அரசு வந்து முறையா இந்த சங்கம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, இதனோட பைலாஸ் எல்லாம் கரெக்டா பயன்படுத்துங்க, இந்த பைலாஸ் படி நடந்துங்கன்னு ஒரு கைட்லைன் கொடுப்பாங்க. சோ அந்த அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வன்னிய மகாசங்கம் என்று சொன்னால் இது சென்னை சென்னை மத்திய வன்னிய மகாசங்கம் ஒன்று மட்டும்தான் உண்மையான விஷயங்கள். அதனால இங்கேயும் வந்து அங்கேயும் போய் கலந்துதான் போனது இல்லை. இதுதான் அங்கீகரிக்கப்பட்டது. நாளைக்கு உங்களுக்கு நல்லது கெட்டது வேணும், ஏதாவது பின்தங்கிய மக்கள் ரொம்ப அடித்தட்டில் இருக்கும், அவங்களுக்கு தேவையான உதவிகள்னா இந்த வன்னிய மகாசங்கம் முன்னெடுத்து வைக்கும், தேவையான விஷயங்களை பண்ணும். ஏன்னா நீங்க ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்க அப்பா அம்மா காலத்துல எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த வன்னியர் சங்கம் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய ஈடுபாடு இருக்கும். அந்த சைக்கிள்ல வந்து சாரி சாரியா வருவாங்க. அவங்க வரும்போது ஊர்வலம் வரும்போது இங்கதான் வீட்டுல வந்து இங்க எல்லாரும் டைமுக்கு அந்த நேரத்துக்கு சாப்பாடு போட்டு உணவு கொடுத்து கூப்பிடுவாங்க. நம்ம ஆள் நம்ம ஆள் நம்ம சாப்பாடு வைக்காம யார் வைக்கிறது அப்படின்னு சொல்லி உரிமையா எங்க அம்மா வந்து அவ்வளவு ஈடுபாடாக இருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஈடுபாட்டோடு நாம் இந்த வன்னிய மகா சங்கம் செயல்படும் என்று அதற்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாபெரும் கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படுகின்ற மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவருடைய அகால மரணத்திற்கு இதய அஞ்சலியாக இந்த மகா சங்கத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதற்கப்புறம் அந்த ப்ரோக்ராம் ஷெடியூலில் தலைவருடைய உரை, மரியாதைக்குரிய இந்த வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அடுத்ததாக என்னை துணைத் தலைவராக இந்த சங்கத்திற்கு நியமித்திருக்கின்றார்கள். அதே போல் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்த் பாபு அவர்களை பொருளாளராகவும் உள்ளூர் செயலாளராக நியமித்திருக்கின்றார்கள். செயற்குழு உறுப்பினர்களாக G Pargunan, A K Prabhu,
A K Prabhu, Mani
Manimaran,
தம்பி வந்து Muthuselvam, Arumugam, Senthilkumar,
Muthuselvam, Arumugam, Senthilkumar,
Senthilnathan, Panneerdas, Panneerdas, Gajapathi Nayakkar,
Senthilnathan, Panneerselvam, Panneerdas, Gajapathi Naidu, Naicker, Naicker Naidu, டக்குன்னு நாயுடு வந்துச்சு, கஜபதி நாயக்கர் இவர்களெல்லாம் இன்று ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் இன்று நியமனம் தேர்தல் மூலமாக தேர்தல் அதிகாரி
தேர்தல் தேர்தல் அதிகாரி, தேதி அதிகாரி சமதர்ம பேரை சொல்லு, சமதர்ம அரசு
மரியாதைக்குரிய தேர்தல் அதிகாரி சமதர்ம அரசு மூத்த வழக்கறிஞர் இதை எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம்.
உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்.
எங்களோட முதல் கோரிக்கையாக வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் முதல் கோரிக்கையாக ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் தமிழகத்தில். அதுதான் எங்களோட முதல் இந்த கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து ஆண்டாண்டு காலமாக இருந்தாலும் இன்று கர்நாடகா மாநிலம் அதை நடத்தி முடித்திருக்கின்றது, வெற்றியும் கண்டிருக்கின்றது. பீகார் மாநிலம் பண்ணியிருக்காங்க, இன்னும் பல்வேறு மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த சங்கத்தின் சார்பாக அதே போல் இந்த துணை சங்கம், அதே போல் பல அமைப்புகளும் இங்கே கலந்துருக்காங்க. திருத்தணிலேருந்து வந்து கலந்துட்டு இருக்காங்க, காஞ்சிபுரத்துலேருந்து சங்கம் வந்திருக்கு. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் நாங்கள் மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சரை சந்தித்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும், சமூக நீதிக்கான அந்தஸ்தை இந்த சமுதாயத்துக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல் ten point five percent reservation reservation உடனடியாக இந்த பின்தங்கிய மக்கள், நாங்கள்லாம் எல்லாமே முன்னேறிட்டாங்கன்ற மாதிரி மற்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, இல்லை, எல்லாருமே பின்தங்கி இருக்கோம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீட்டிலும். ஒரு இந்த தமிழகத்தை ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட ஒரு பரம்பரை என்னோட தன்னுடைய பதவிக்காக தன்னுடைய இடஒதுக்கீட்டிற்காக ஒரு கையேந்துகின்ற ஒரு சூழ்நிலை. ஆண்ட பரம்பரை இது, தமிழகத்தை ஆண்ட பருவம் வன்னியகுல சத்திரியன். ஆனால் இதை மறைக்கப்பட்டு, வரலாறுகள் மறைக்கப்பட்டு அவர்களை எங்களை எல்லாம் பின்தள்ளிவிட்டு மற்ற சமூகத்தினர் இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்று நாங்கள் வந்து ஸ்டாண்டை முதல்ல எடுக்கிறோம். இடஒதுக்கீடு முதல்ல எடுக்கணும், அதே போல் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பண்ணணும். இந்த மாதிரி வந்து இந்த ஆண்ட பரம்பரைக்குரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சரை வலியுறுத்துவோம் என்று என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
சென்னை வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் காங்கிரஸ் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரே சங்கம், இந்தியாவிலே முதல் சங்கம். இதனுடைய நோக்கம் கல்வி ஒன்றே சமூகத்திற்கு முன்னேற்றம் என்பதற்காக பல்வேறு தமிழ்நாடு தவிர மற்ற மற்ற நாடுகளிலும் இருக்கிற வன்னியகுல சத்திரிய மகாக்களை ஒருங்கிணைத்து பள்ளிக்கூடங்கள், மடாலயங்கள் போன்றவை ஏற்படுத்தி அதற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் பதிவெண் பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூறு தொ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு எட்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பதிவு செய்யப்பட்டு பல நல்ல நோக்கங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நோக்கங்களை மீண்டும் பிறப்பித்து முன்னோர்கள் அந்த சாசனத்தில் குறிப்பிட்டு இருக்கிறபடி இப்போது பொறுப்பேற்றிருக்கிற இளைஞர்கள் நடத்தும் நடத்துவதற்கு ஊக்கமளிப்பதை ஊக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மகா சங்கம் துணைத் தலைவர் அவர்கள் கோரியபடி பத்து புள்ளி ஐந்துக்காக ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஆணை பெற்றிருக்கிறது. அது இதே அதே மாதிரி இடஒதுக்கீடுக்காக கோரிக்கையை எழுப்பி முன்னாள் முதலமைச்சர் சார்பாக பத்து புள்ளி அஞ்சு பெற்றதும் அதை பொறுப்பேற்று அவருக்கு பாராட்டு கூட்டம் செய்ததும் இந்த சென்னை வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் முன்னணியிலே தான் நடத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்தவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை மகா சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது. எல் ராதாகிருஷ்ணன், மகா சென்னை வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் தலைவர்.
ஐயா ராமதாஸ் சில நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் சந்தித்து மனு கொடுத்துருந்தாங்க, சாதி வாரி கணக்கெடுப்போ எடுக்கணும் அப்படின்னு. நீங்கள் சொன்ன மாதிரி பீகாரெல்லாம் எடுத்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இருக்கும்போது தான் இதனோட பலம் ஜாஸ்தியா இருந்தது. அதிலிருந்து பிரிந்து போய் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்று அவங்க போன பிறகுதான் அந்த வன்னியர் சங்கத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு இடைவெளி வந்தது. அதனால் இன்னையும் வரலாம் அவங்க ஒன்றும் எங்களோட விரோதி ஒன்றும் கிடையாது, துரோகி ஒன்றும் கிடையாது. அவங்களும் எங்களோட சொந்தக்காரர் தான். அவங்க வைக்கிறாங்க கோரிக்கை. அதே மாதிரி வன்னிய மகா சங்கம் சார்பாக மற்ற சங்கங்கள் எல்லாரும் வைக்கிறோம்.
நீங்கள் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்கிறீங்க. அண்ணன் சீமான் சொல்லும்போது தாழ்த்தப்பட்ட மக்களான எஸ்சி எஸ்டி மக்கள் தான் தமிழ் குடிகள், ஆதிக்குடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இருக்கலாம். ராஜராஜ சோழன் வந்து க கோயில் கட்டியிருக்காரு. அது எத்தனை வருஷம் கட்டினாங்க, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க? ராஜராஜ வருஷம் எங்கள் சொந்தக்காரன், என் பாட்டன் முப்பாட்டன், அவன் அன்றைக்கி கட்டினான் கோயிலை. இன்றைக்கி எவ்வளோ பேர் இன்றைக்கி உலகமே வேந்து பார்க்குது. அதே மாதிரி ராஜேந்திர சோழன் அவங்க பையன், அவங்க பேரன். அதனால் வந்து இது ஆண்ட பரம்பரைன்னு எங்களுக்கு வரலாறு சான்றுகள் இருக்குது. நாங்கள் ஆ அவங்க வகைராவும் இருக்குது. அந்த ராஜ அந்த வம்சம் அந்த அந்த சூரப்ப சோழன் அந்த அந்த வகைரா இருக்குது. அவங்க கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சொத்துக்கள் எல்லாம் கையகப்படுத்திட்டாங்க.
விழா நடத்துகிறோமா?
ஏன்னா வந்து அந்த நிலச்சுவாந்தர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அப்போ வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து இவ்வளோ நிலம்தான் இவங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி ஒரு வகைப்பாடு கொண்டு வந்து அதை பிரித்து விட்டார்கள். அதனால் அந்த மன்னர் குடும்பமே நீ நடுத்தர் வர மாதிரி ஆயிப்போச்சு.
அதனால் நாங்கள் ஆண்ட பரம்பரையில் வரோம். இதை நான் சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கேன். டாக்டர் கலைஞர் இருக்கும்போது ஐயா ஐநூறு ஆண்டு வருட காலமாக ஆண்ட ஒரு பரம்பரை தன்னோட இடஒதுக்கீட்டிற்காக கையேந்தி நிற்கின்றது, தயவு செய்து நீங்கள் அதை கருணை கூர்ந்து அந்த சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று சொன்னேன். அதே போல் ராமசாமி படையாச்சார், நீங்கள் தான் செலவு வச்சிங்க, ஆனால் அரசு விழாவை அறிவிக்கல. அரசு விழாவை அறிவிக்கணும்னு முதல் முதல்ல கோரிக்கை வைத்தோம் சட்டமன்றம் நான் தான். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பண்ணணும்னு நினச்சாங்க. ஆட்சி முடிந்து அது அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போ அரசு விழாவா
இது வரைக்கும் ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தி கொண்டு முன்னிறுத்துறது ஓபிசி இன்னைக்கு சாதி வாரி கணப்பை எடுக்கணும் தானே ஆதரிக்கிறாரு. அதை வந்து பிஜேபி பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இப்போ வந்து பின்தங்கிய சமுதாயம் ஒரு ஆண்ட பரம்பரை இன்னைக்கு வந்து பேக்வேர்ட் கிளாஸ் எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்டில் இருக்காங்க. நாளைக்கு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இது இது இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் இந்த ஜாதி இவ்வளோ பேர் இந்த ஜாதின்னு கணக்கெடுப்பு வந்துடுச்சுன்னா அதில் பெரும்பான்மை சத்திரிய சமுதாயம் தான் இருக்கும் இந்தியாவில். ராஜ பரம்பரை ரஜபுத்து அந்த பரம்பரையை வந்து அப்போ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் நிறைய பேர் அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் தான் ஜாஸ்தியாக இருப்போம். அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நாங்கள் வந்து எங்களோட உரிமைகளுக்காக தான் நாங்கள் போராடுறோம். நாங்கள் யாரையும் வந்து தாழ்த்தப்பட்டவர்களாகவோ இல்லை அவங்கள மிதிக்க வேண்டும், அவங்களை அசிங்கப்படுத்த வேண்டும் அப்படிலாம் எங்களுக்கு கிடையாது. எங்களோட உரிமை உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. தமிழ்நாட்டை ஆண்டவன் ராஜ பரம்பரை, அவன் வந்து வன்னியகுல சத்திரியன். அதனால் அது திருப்பி எங்களுக்கு வரணும். அதுக்கு மக்கள் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. மக்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது நடக்கும். இன்னும் அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் இல்லை, எங்கள் கண் முன்னாலே அது நடக்கதா இல்லையா பாருங்க.
மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மெரினால ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. அது தவிர சினிமா துறைக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாங்க. ஏன் கொடுக்கல அவங்களுக்கு?
உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ரெண்டாவது எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க தமிழகத்தில் மட்டும், அதாவது இல்லை, அவர் வந்து மக்கள் மனதில் வாழும் கலைஞராக வாழ்ந்தார். கண்டிப்பாக அவர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அந்த அந்த அதாவது போர்ட்ஃபோலியோ அவங்களோட இது டெசிக்னேஷன் இப்போ வந்து அரசியலில் அவர் கிடையாது. அரசியல் தலைவராக அவர் பெரிய அளவில் இல்லை. சினிமா கலைஞராக மக்கள் மனதில் வாழறாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பும் ஹைகோர்ட் தீர்ப்புமே வந்து இனிமேல் அங்கே வந்து வேறு எந்த விதமான இது மாதிரி நல்லடக்கமோ இந்த மாதிரி மற்ற பெரிய தலைவராக இருந்தால் கூட அங்கே வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டரே இருக்குது, வந்துட்டு போட்டாங்க.
சார், அவர் எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காருல்ல, அது ஒரு தலைவரோட
இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அந்த கோரிக்கை. ஆனால் வந்து இன்னொன்று அந்த குடும்பமே அதை கேட்கலையே. அந்த குடும்பமே மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களும் இல்லை இல்லை அவங்க கேட்டதே வந்து எங்களை கோயம்பேட்டில் வைப்பேன் தானே கேட்டாங்க.
எதிர்கட்சி தலைவர் ஒரு முதலமைச்சருக்கு ஈக்குவல் தானே சார். எதிர்கட்சி தலைவர்ன்றது ஒரு முதலமைச்சர் ஈக்குவல் தானே.
இல்லை, அது கரெக்டு நீங்கள் சொல்கிறது. நான் ஒன்று நீங்கள் சொல்கிறது கரெக்டு. தளபதி வந்து ரெண்டு தடவை வந்தார், அவங்க வந்து பார்த்தாங்க. அப்போ அவங்ககிட்ட கோரிக்கை ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க க கேப்டனோட கடைசி மூச்சு எங்களுக்கு வந்து கோயம்பேட்டில் இருக்கிற தன்னோட கட்சி அலுவலகத்தை நாங்கள் வைப்போம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பிறகு அரசாங்கம் என்ன பண்ண முடியும் அது? ஆனால் அதையும் மீறி ரெண்டு குண்டு முழங்க அரசு மரியாதை கொடுத்தாங்க. அதனால் அது ஆனால் பாரதிய ஜனதா தரப்பில் வந்து சரியான அணுகுமுறை இல்லை. நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க பண்ணாங்க அஞ்சலிலாம். ஆனால் வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை மட்டும் தான் அவரை கூட ஒரு பெருசாக அவங்க அங்கீகாரம் பண்ணலை. அதில் வந்து அங்கீகாரம் பண்ணதுன்னா நாங்கள் மரியாதைக்குரிய முதலமைச்சரும் எங்கள் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நண்பர்களும் அதே போல் அதிமுக கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஸோ பிஜேபி வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையை தான் தமிழகத்தை பார்க்குது.
மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க சென்னையை பொறுத்த வரைக்கும். அதை ஏன் டைரக்டாக அக்கௌண்ட்டில் போடாமல் கையில் கொடுத்தாங்க? இதில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டு.
உண்மைதான். அதாவது அது வந்து அதை தவிர்த்து இருக்கலாம். நாங்கள் வந்து முதல்ல சொல்லும் போதே சொன்னோம், அதை வந்து அக்கௌண்ட்டில் டைரக்ட் கிரெடிட் பண்ணியிருந்தா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காதுன்னு. சில பேருக்கு வந்து அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் இருக்காது. பின்தங்கிய மக்கள், இப்போ எங்கள் கம்யூனிட்டியில் ஆளுங்களை எவ்வளோ பேர் இப்போ பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவங்களோட அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் வைக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு ஆறாயிரம் ரூபா வந்தோடனே ஒரு ஆயிரம் ரூபா அவன் வந்து ஏஎம்டி பிடிச்சிடும், பேங்க்லேருந்து ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா போயிடும். அதனால் அது அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய அது பண்ணியிருக்கலாம். பட் சில நடைமுறை சிக்கல் இருக்குது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்னையை விட தென் மாவட்டங்களில் அதிக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது இந்த மிக்ஜாம் புயல். அப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு ஆயிரம் ரூபாய், சிலருக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு பிரித்து கொடுக்கும் பொழுது மக்கள் வந்து அதுக்கான போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக கொடுங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படி கொடுக்கல
சென்டிமீட்டருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போக முடியாது. பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி தான். எவ்வளோ பாதிப்பு இருக்குது. மரியாதைக்குரிய கனிமொழி போனாங்க, கீதா ஜீவன் போனாங்க, அவங்களே தண்ணியில் மாட்டிட்டு அவங்களே திருப்பி வேற ஒரு வண்டியில் வச்சு தானே கப்பலில் இதில் வச்சு தானே தூக்கிட்டு வந்தாங்க. போட்டில் வச்சு போட்டில் தான் மாற்றி கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அதனால் பண்ணலைன்னு சொல்லலை, அவங்க அந்த முன்னெடுப்புகள் பண்ணாங்க. ஆனால் this disaster. மனித சக்திக்கு எதிராக, அதாவது அதிகப்படியான, இப்போ நம்மளால் நூறு கிலோ தூக்க முடியும்னா ஆயிரம் கிலோ அளவில் வந்து வெயிட் வந்திருக்கு. அப்போ நம்மளால் நூறு கிலோ தூக்க முடியும், ஆயிரம் கிலோ வந்து என்ன டிசாஸ்டர். ஸோ இது வந்து யாரால சுனாமி வந்தது, அப்போ எவ்வளோ உயிர்கள் பாதிக்கப்பட்டது, எத்தனை பேர் இறந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம கணிச்சது இருபத்தோரு சென்டிமீட்டர்லேருந்து முப்பது சென்டிமீட்டர் தான். ஆனால் வந்தது சென்னைக்கு ஐம்பத்தி மூணு, தூத்துக்குடி அந்த சைடு தொண்ணூற்றி மூணு. ஸோ ஜாஸ்தியாக வந்ததுனால, பட் வடிகால் எவ்வளோ சீக்கிரத்தில் அந்த வடிகால் அந்த நீர் மேலாண்மையெல்லாம் பண்ணாங்கன்றதான் முக்கியம். மடமடன்னு அதை காலி பண்ணாங்கல்ல.
சார்? தென் மாவட்டங்களில் அதிக பாதிப்பு இருக்கும் பொழுது அங்கே போகாமல் முதல்வர் இந்தியா கூட்டணியில் பங்கெடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்லை பாதிப்பு இல்லை. அவர் இது ஏற்கனவே இந்தியா கூட்டணி வந்து ஃபிக்ஸ் பண்ணுது, அந்த டேட்டு டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணுது. மழை இதெல்லாம் வந்து நம்ம ஒரு வாரம் கழிச்சு வரலாம், ஒரு வாரம் முன்ன பண்ண வரலான்னு இருந்தது. அதனால் வந்து அவர் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. பட் அதுக்குண்டான அந்த மினிஸ்டர்ஸ்லாம் முடிக்க விட்டாங்களே, அவங்களாம் களத்துக்கு வந்துட்டாங்களே, அவங்களாம் போனாங்க. இவர் வந்து அதுக்கப்புறம் கலந்துக்கிட்டாரு. முதலமைச்சர் இத்தனையும் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வந்து கலந்தனர்.
இது வன்னியகுல சத்திரிய சமுதாயத்தின் தாய் சங்கம், அரசியல் சார்பற்ற சங்கம், சமூக முன்னேற்றத்தையும் சமுதாய வளர்ச்சியை மட்டுமே நோக்கமாக கொண்ட ஒரு சங்கம், அரசியலில் நேரடியாக ஈடுபடாத ஒரு சங்கம். தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியகுல சத்திரிய சமுதாயத்தை எந்த வகையில் முன்னேற்றலாம் என்று அதற்கு கல்வி ஒன்றே அடிப்படை, கல்வி ஒன்றுமே ஒரு சமுதாயத்தை முன்னேற்றம், அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு பல்லாண்டு கால காலத்திற்கு முன்பே, சுமார் நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு இந்த சங்கத்தை வன்னியகுல சத்திரிய சமுதாய பெருந்தகைகள் தோற்றுவித்தார்கள். அதன்படி நூற்றி முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கம் ஒரு வரலாற்றுப்பூர்வமான சங்கம். வன்னியகுல சத்திரியர்கள் என்று அங்கீகாரம் பெற்று தந்த இந்த சங்கம்.
முதன் முதலில் அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து பள்ளி என்று அழைக்கப்பட்டிருந்த இந்த பெரு பெருத்த சமுதாயத்தை நாங்கள் சத்திரியர்கள், நாடாண்ட பரம்பரைகள், ஆண்ட வம்சத்தினர், எங்களுக்கென்று வரலாறு உள்ளது, செப்பேடு உள்ளது, கல்வெட்டுகள் உள்ளது, இது எண்ணற்ற ஆதாரங்கள் ஆதாரங்கள் உள்ளது என்று அந்த காலத்தில் ஆங்கிலேய அரசாங்கத்திடம் முறையிட்டு எங்களை வன்னியகுல சத்திரியர் என்று அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த சங்கத்தின் தலைவர்கள், நிர்வாகிகள் தான் அந்த கால ஆங்கிலேய அரசாங்கத்திடம் முறையிட்டு கோரிக்கை வைத்து அதற்கான ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செய்து அனைத்தையும் தொகுத்து அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டு இவர்கள் வன்னியகுல சத்திரியர்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளிலே இந்த சமுதாயத்தை அங்கீகரித்தார்கள். அப்படி இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு ஒரு ஆதி சங்கமாக, தாய் சங்கமாக இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கம் முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற சங்கம். இந்த சங்கத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த சங்கத்தின் பொறுப்பாளர்கள் எல்லாம் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த கூட்டத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய நம்ம சங்க பொறுப்பாளர்களுக்கும், சங்க நிர்வாகிகளுக்கும், சமுதாய சொந்தங்களுக்கும், வந்த உற்றார் உறவினர்களுக்கும், உரிய வகையில் பாதுகாப்பு அளித்த காவல்துறைக்கும், நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்த செய்தியாளர்களுக்கும் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களது வன்னியகுல சத்திரிய சமுதாயத்தின் தாய் சங்கமான சென்னை வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க பேசும்போது நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சீங்க. மக்களுக்கு ஒரு சென்ட் இடம் கூட கொடுக்கல அப்படின்னீங்க. அது யாரு நேரடியாக நீ குற்றம் சாட்டுறீங்க? இதை சொல்ல வேண்டும்.
இல்லை, நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லலை. யாருடைய யாரோ இருங்க, ஒரே ஒரே செகண்ட். நல்ல கேள்வி. நாங்கள் யாருடைய யாருடைய இடஒதுக்கீட்டையும் கேட்கல, யாருடைய சாப்பாட்டையும் கேட்கல. நாங்கள் சமுதாயத்தில் ஒரு பெருத்த சமுதாயம், எங்களுக்கு உரிய சாப்பாடை போடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். That's all.
நான் அது பேசவே இல்லை. அதை பத்தி தப்புலாம் அவர் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டாரு, வேற யாரும் எனக்கு தெரியாது.
ஐயா இங்க பாருங்க சார். சார் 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 இங்க அம்மா இங்க பாருங்க.